Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மட்டன் கிரேவியும் கீ ரைஸும் பண்ணியிருக்கேங்க. மட்டன் கிரேவியில் இருக்கிற எசன்ஸு கீ ரைஸில் சேர்த்து நான் ஒரு அருமையான கீ ரைஸ் செஞ்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது போல் மெத்தட் நான் நிறைய பண்ணியிருக்கேங்க. ஒரு டிஷ் பண்ணும்போது அதிலேருந்து எடுத்து இன்னொரு டிஷ்ஷு நான் ப நிறைய பண்ணியிருக்கேன். ஈஸியாக போயிடும் வேலையும். அதனால் நான் இது போல் இன்றைக்கி காட்டியிருக்கேன் பாருங்கள். பிரியாணி டேஸ்ட்லேயே கீ ரைஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் முதல்ல சிக்கன் கிரேவி mutton gravy செய்கிறதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு இதை அரைச்சிக்கிறேன். பூண்டு, இஞ்சி இது அத்தனையும் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது குக்கரில் வந்து நான் ஆயில் ஊற்றி அரைச்சி விழுது அதில் சேர்த்திட்டேங்க. அதுக்கு ஸ்கிப் ஆகிடுச்சி. அது அதனால் நான் சாரி பண்ணிக்கிங்க. இப்போ மட்டன் அதில் சேர்த்தி கொத்தமல்லி தழை போட்டு நான் பெரட்டி கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன் அடுப்புலையே. இந்த மாதிரி ஆயில் வெளியே வரும்போது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் போட தேவையில்லை. இதுலேருந்து நான் எசன்ஸ் எடுக்க போகிறேன், அதனால தான். இப்போ நான் நல்லா கொதிச்சிருச்சு. நான் மூடி போட்டு மூடி வேக வச்சுட்டேங்க கறியை. இப்போ எசன்ஸ் எடுக்க போகிறேன். நமக்கு தேவையான அளவு எசன்ஸு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த அளவு எசன்ஸ் எடுத்துக்கிட்டால் போதும். ஒன்றரை கிளாஸ் அரிசிக்காக இவ்வளோ எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கொதிக்க விடணும். பிறகு நான் இதுக்கு தேங்காய் சேர்த்தலான்னு இருக்கேன். இப்போ தேங்காய் கூட நான் கசகசாவும் சேர்த்த போகிறேன். நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ அதாங்க தேங்காவும் கசகசாவும் அரைச்சி விழுது நம்ம கறியில் சேர்த்திடலாம். கசகசா கொஞ்சமாக போட்டால் போதும். இதிலே கூட நம்ம மிளகாய் ஆட் பண்ணி கூட நம்ம அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் மறந்து போயிட்டேன். இப்போ நான் கடைசியாக தான் தனியாக அதை வந்து அரைச்சி நான் சேர்த்த போகிறேன். இப்போது தேங்காய் விழுது நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மிளகுத்தூளும் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து ஒரு ஃபைவ் மி ஒரு டென் மினிட்ஸுங்க லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. ஒரு பக்கம் நல்லா இருக்கும் குழம்பு. ஒரு பத்து நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சா எந்த குழம்புமே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, அனாசி மொக்கு எல்லாமே போட்டுடலாம். தட்டி போட்ட இஞ்சி பூண்டு அதையும் நம்ம சேர்த்திடலாம். இது வந்து கீ ரைஸ் செய்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா வதக்கிட்டு பிறகு வெங்காயம் சேர்த்தணும். கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் சேர்த்துனா போதும்.
கீ ரைஸு பல வெரைட்டியில் நம்ம செய்யலாம். நானும் கீ ரைஸு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு மாதிரி நான் செய்வேன். இப்போ பச்சை மிளகா சேர்த்தியாச்சு. நல்லா வதக்கிடலாங்க. கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் இருந்தால் போதும், ரொம்ப டீப் ஃப்ரையெல்லாம் தேவையில்லை. இப்போ கொத்தமல்லி தழை, புதினா தழை அதில் சேர்த்திட்டே சேர்த்தியாச்சு. அது முக்கியமாக சேர்த்தணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கணுங்க. அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அந்த கிரேவியோட, அதாவது எசன்ஸோடு சேர்த்தி ஊற்றணும். இன்னும் எசன்ஸ் ஊற்றலை, ஒரு கரெக்டாக அதுவும் இதுவும் சேர்த்துனா ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி எசன்ஸோட. இப்போ நான் கீ போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அது ஒரு மூணு ஸ்பூன் கீ போட்டிருக்கிறேன். இப்போ எசன்ஸ் ஊற்றியாச்சு. மட்டன் எசன்ஸ் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். நல்லா கொதித்த பிறகு அரிசி சேர்த்திடலாம். நான் வந்து சமையல் அரிசி தான் சேர்த்துனேன் இன்றைக்கி. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கீ ரைஸ் பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். வா, பிரியாணி டேஸ்ட்டாகவே இருந்தது. மட் மட்டனும் அவ்வளோ நல்லா இருந்தது. பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இரு இருந்தது. வாங்க சாப்பிடலாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.